அடுத்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தஞ்சை கரிகாலன் அவர்கள்.
இந்த நாட்டில் சங்கராச்சாரிகளும் எச் ராஜாவும் சுப்பிரமணிய சாமியும் இந்த நிலத்திலே சுதந்திரமாக நடமாட முடிகிறது. சோழனின் பேரன்களாக இருக்கிற தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகளாக இருக்கிற எங்கள் அண்ணன் சாந்தன் முருகன் உள்ளிட்ட எங்கள் உறவுகள் சற்றேறக்குறைய கால் நூற்றாண்டு காலம் சிறை தண்டனையை அனுபவித்துவிட்டு தாங்கள் செய்யாத குற்றத்திற்காக அந்த வழக்கிலே பிணையப்பட்டு செய்யாத குற்றத்திற்காக கால் நூற்றாண்டு காலம் சிறை தண்டனையை அனுபவித்துவிட்டு அதற்கு பிறகு சிறை கொட்டடி சிறப்பு முகாம் என்கிற பெயரிலே சிறை கொட்டடியை நிறுவி அதிலே எங்கள் அண்ணன்மார்களை அடைத்து வைத்திருக்கிறீர்கள். இது எதேச்சகரமான போக்கு. இதை நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானின் தம்பிகளுமான நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்கள் அண்ணன்மார்களை அவர்களுடைய மருத்துவ உதவிக்காகவும் அவர்கள் விரும்புகிற தேசத்திற்கு செல்லுவதற்காகவும் நீங்கள் இந்த சித்திரவதை முகாமை சிறப்பு முகாம் என்கிற பெயரிலே இருக்கிற சித்திரவதை முகாமை இழுத்து மூடி எங்கள் அண்ணன்களை விடுதலை செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் மறுப்பீர்கள். ஆண்டாண்டு காலமாக மறுத்துக் கொண்டுதான் இருக்கிறீர்கள். மூன்றாவது முறையாக நாங்கள் இந்த இடத்திலே நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். வணக்கத்திற்குரிய பெருந்தனக்காரர்களே, ஒரு காலம் வருகிறது. 2026 வரலாற்று பெருந்தலைவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் புனித சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே எங்கள் புலிக்கொடியை ஏற்றும் போது இங்கே இருக்கிற கதவுகள் அனைத்தும் தானாக திறக்கும், தானாக திறக்கும். அந்த திறக்கும் காலத்தை தமிழ் சமூகத்தின் பிள்ளைகள் நாங்கள் உருவாக்குவோம், உருவாக்கியே தீர்வோம். என்னையே வச்சு ரைடு விட்டுருக்கான் எங்க நாட்டுல, எங்க பிள்ளைகள் மேலாம். தேசிய புலனாய்வு முகமையை வைத்து எங்கள் பிள்ளைகளை, எங்கள் அண்ணன்மார்களை, அண்ணன் துரைமுருகன், தம்பி இசை உள்ளிட்ட தம்பி இடும்பவனம் கார்த்தி உள்ளிட்டவர்கள் மீது சம்மன் கொடுத்து அவங்களை எல்லாம் விசாரிக்கிறான். யார் விசாரிக்கிறா? இந்த நாட்டுக்குள்ளே தடை செய்யப்பட்ட இயக்கங்களை ஆதரிச்சுட்டாங்களா? நாங்க ஆதரிச்சிட்டோமா? நாங்கள் விடுதலை புலிகளை ஆதரிச்சிட்டோமா? நாங்கள் விடுதலை புலிகளை ஆதரிப்பவர்கள் அல்ல. மாறாக எங்கள் அண்ணன் seeman சொல்வதை போல நாங்கள் விடுதலை புலிகளை காதலிப்பவர்கள். தமிழ் தேசிய இனத்தினுடைய மதிப்புமிக்க ராணுவமாக இருக்கிற விடுதலை புலிகளை நாங்கள் காதலிக்கிறோம். நாங்கள் எப்போதும் விடுதலை புலிகளை ஆதரிப்போம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற வாய்ப்பின்படி நாங்கள் ஆதரிப்போம். என்னையே கொண்டு வந்து எங்க வீட்டு வாசல்ல நிறுத்துற. ஏண்டா குஜராத் துறைமுகத்தில் இருந்து பல்லாயிரக்கணக்கான டன்னு போதைப் பொருள் இந்த நாட்டுக்குள்ள அம்பானி அதானியினுடைய துறைமுகத்திலிருந்து மேற்குலக நாடுகளுக்கு, தெற்காசிய பிராந்தியங்களுக்கு போகுதே, இது என்ஐஏவுக்கு தெரியாம இருக்குதா? எதுக்கு அம்பானி அதானி வீட்டுக்குள்ள உங்க என்ஐஏ போக மறுக்குது? காரணம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொருளாதார சக்திகளாக இந்த அம்பானியும் அதானியும் இருக்கிறார்கள். அதனால் அவர்களிடத்திலே போவதற்கு பயப்படுகிறார் நரேந்திர மோடி. நரேந்திர மோடி, நரேந்திர மோடிக்கும் அண்ணாமலைக்கும் எளிய பிள்ளை சீமானின் தம்பி உங்களிடத்திலே ஒன்றை சொல்கிறேன். நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலிலே ஒரு நடிகரை கொண்டு வந்து நிறுத்தி எங்களுடைய வாக்குகளை பறித்து நீங்கள் எங்களுடைய வெற்றியை தடுத்திருக்கலாம். இப்போ ஒரு எங்க அண்ணன் தம்பியை வச்சே எங்க கண்ணை குத்த முயற்சி பண்றீங்க. ஆனாலும் ஆட்டத்துல எத்தனை பேர் வேணாலும் வரலாம். ஆட்டத்தின் நாயகனாக என் தலைவன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான் இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு, சீர்மிகு தமிழர் நாட்டில் சீமான ஆட்சி மலரட்டும், சிந்தையெங்கும் தமிழர் நெஞ்சில் புரட்சி தீ பரவட்டும், பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, இனியேனும் சிறக்கட்டும் தமிழ்குடி.